வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். துப்புரவு பணியாளர்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட 10 கோடியே 12 லட்சம் ரூபாயை உடன் வழங்க வேண்டும். வழங்க தவறினால் தொடர் காத்திருப்பு போராட்டம். தஞ்சை மாநகராட்சி முன்பு நடைபெற்ற பெருந்திரள் முறையீடு போராட்டத்தில் CITU அறிவித்தது.
துப்புரவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்கள் தஞ்சை மாநகராட்சியிலே கூட்டுறவு கடனிலே கடன் பெற்றதற்காக மாநகராட்சி நிர்வாகம் தூய்மை பணியாளர்களிடம் ஏறத்தாழ 2015ஆம் ஆண்டிலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட வட்டியோடு 10 கோடியே 12 லட்சம் ரூபாயை தஞ்சாவூர் மாநகராட்சி கையாடல் செய்திருக்கிறது, முறையீடு செய்திருக்கிறது. ஆகவே கூட்டுறவு கடனிலே கூட்டுறவு வங்கியிலே பெற்றிருக்கக்கூடிய அந்த ஏழை சாதாரண துப்புரவு தொழிலாளியினுடைய பணத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அவர்களுடைய கடனுக்காக வட்டியோடு அந்த பணத்தை கூட்டுறவு கடனிலே செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே நேரத்தில் இன்றைக்கு அந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உள்ளிட்ட அத்துணை பேர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும்.
இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் கூட்டுறவு மற்றும் கடன் சங்கத்தில் மாநகராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் பெற்ற கடனுக்காக மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்து கூட்டுறவு சங்கத்திற்கு பணம் கட்டாமல் இறந்து போன ஓய்வு பெற்ற பணியாளர்களை ஏமாற்றி தஞ்சை மாநகராட்சி நிர்வாகம் 10 கோடியே 12 லட்சம் ரூபாயை மோசடி செய்துள்ளது. இதை உடனடியாக வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று தஞ்சை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் சார்பில் நடைபெற்ற பெருந்திரள் முறையீடு போராட்டத்தில் CITU அறிவித்துள்ளது.
பணிக்கொடையை பல லட்சக்கணக்கான ரூபாயை ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளிக்கு, இறந்து போன தொழிலாளிக்கு இந்த நிர்வாகம் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் வெட்கக்கேடு, மானக்கேடு. ஆகவே இன்றைக்கு இறந்து போன தொழிலாளியினுடைய குடும்பம் நடுவீதியிலே நிற்கிறது. ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளியினுடைய குடும்பம் ஓய்வு பலனை பெற முடியாமல் நடுவீதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு தமிழக அரசாங்கம், விடியல் அரசு உடனடியாக மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது ஒரு தலையீடு செய்து இந்த மாநகராட்சி நிர்வாகத்தில் இந்த பெரும் கையாடல் செய்திருக்கக்கூடிய அந்த தொகையை உடனடியாக திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். அதே போல இறந்து போன தொழிலாளி கிட்டத்தட்ட 1 கோடியே 5 லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட 4 வட்டியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 4 கோடியே 40 லட்சம் ரூபாய் அசல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய். ஏறத்தாழ மொத்தமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10 கோடியே 12 லட்சம் கோடி ரூபாயை இன்னைக்கு தஞ்சை மாநகராட்சி நிர்வாகம் அதிகாரிகள் உள்ளிட்ட அத்துணை பேரும் கையாடல் செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் குற்றம் சொல்ல விரும்புகிறோம்.
தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்திற்கு CITU மாவட்ட துணை செயலாளர் அன்பு தலைமை வகித்தார். கோரிக்கைகளை விளக்கி CITU மாநில செயலாளர் சி. ஜெயபால் சிறப்புரையாற்றினார். போராட்டத்தில் தஞ்சை மாநகராட்சியில் மனித கழிவை சுமந்து குப்பை அள்ளி சாக்கடையை சுத்தம் செய்து தஞ்சை மாநகரை தூய்மையாக அழகாக பராமரித்து வருகின்ற துப்புரவு பணியாளர்களிடம் கூட்டுறவு கடனுக்காக பிடித்தம் செய்த தொகையை கட்டாமல் மோசடியில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மாத ஊதியத்தில் கடனுக்காக பிடித்தம் செய்வது உடனே நிறுத்த வேண்டும். துப்புரவு பணியாளர்களிடம் பிடித்தம் செய்த தொகையை வட்டியுடன் கூட்டுறவு சங்கத்திற்கு செலுத்த வேண்டும். துப்புரவு பணியாளர் திருமதி சின்னம்மாள் ஓய்வு பெற்ற பணிக்கொடை தொகையில் கடனுக்காக பிடித்தம் செய்த 4,14,873 ரூபாயை திரும்ப வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இந்த பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடைபெற்றது. CPM மாநகர செயலாளர் வடிவேலன், மாவட்ட குழு உறுப்பினர் குருசாமி, CITU மாவட்ட துணை செயலாளர்கள் செங்குட்டுவன், ராஜா, சுமைப்பணி மாவட்ட செயலாளர் முருகேசன், தரைக்கடை மாவட்ட தலைவர் மணிமாறன், கட்டுமான சங்க மாவட்ட செயலாளர் ETS மூர்த்தி, உள்ளாட்சி மாவட்ட தலைவர் ஜேசுதாஸ், மாவட்ட செயலாளர் கும்பகோணம் அரசு போக்குவரத்து சங்க CITU பொருளாளர் ராமசாமி, அரசு ஊழியர் சங்க மாநில துணை செயலாளர் கோதண்டபாணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரைமதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.